மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்திடவும், மான தமிழரின் வீரத்தை பற்றி உலகெங்கும் போட்டிடவும் பெருமிக்க துணை சாரதியின் துணையோடு சவால் விடுக்கும் சாரதியின் சக்தியும் புத்தியும் ஒன்று சேர்ந்து சினம் கொண்ட சிங்கமாய் களம் கண்ட வேங்கையாய் ஓடுபாதை அதிர பார்வையாளர் நெஞ்சம் பதற தனக்கே உரித்தான பாணியில் தனித்துவமிக்க தட்டு வண்டியுடன் என் உடம்பில் தெம்பு உள்ளவரை என் கொம்புகளில் மாலை கட்ட போராடுவேன் என சொல்லாமல் சொல்லி களத்திலே சீறி பாய்ந்து வெற்றி வாகை சூடும் காளை என்னும் செல்ல பிள்ளைகளே, எங்கள் குல தெய்வமான போட்டிகளுக்கு மிக்க நாட்டின் உரிமையாளர்களே, சாரதிகளே, துணை சாரதிகளே, அனைவரும் வருடம் முழுக்க செல்லும் பந்தயத்தில் எல்லாம் வெற்றி மகுடம் தெரிக்க என் சார்பாகவும் கூமாட்சிப்பட்டி இளைஞர்கள் கிராமத்தார்கள் சார்பாகவும் கோடான கோடி வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொண்டு நடக்கவிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இதுவரை 14 வண்டிகளும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இதுவரை 13 வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் பதிவு செய்ய விரும்பும் மாட்டின் உரிமையாளர்கள் காலதாமதம் செய்யாமல் தங்களது அதிர்ஷ்ட பெருமை விழா மேடையில் இருந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கமிட்டியாளர் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள்.